அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீக் வந்து ஃபேமிலி வந்து கெட் டுகெதர் வச்சுருந்தாங்க. இஃப்தியார் அண்ட் சார் வந்து அங்கே ஃபேமிலியாக வந்து சேர்ந்து வைக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் எங்கள் அம்மா வீட்டுக்கு. எல்லாரும் வந்து அம்மா வீட்டில் வந்து அசம்பிள் ஆகுறது தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நான் சாட்டர்டே வந்து கிளம்பி ஒரு ஆஃப்டர்நூன் போல் போயிட்டேன். போகும்போது செம்ம வெயில். ஸோ வந்து பசங்கள்லாம் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. போன அப்புறமா அம்மா வந்து சஹருக்காக ஒரு ஃபோர் ஓ கிளாக்கு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சமையல் பாதி வேலை முடிஞ்சிச்சு. என் சிஸ்டர் வந்து எனக்கு முன்னாடியே வந்து அம்மாவுக்கு வந்து ஹெல்ப்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து நல்லா வந்து ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. நெய்ச்சோறு தான் செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து சைடிஷாக வந்து சிக்கன் குழம்பு வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்ல. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு ச போயிட்டு இஃப்தியார் வந்து சிம்பிளாக வந்து முடிச்சிட்டோம். அன்றைக்கி கொஞ்சம் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட இஃப்தியார் முடிச்சுட்டு கொஞ்சம் வீட்டு வேலைலாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து தராவை வந்து தொழுக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தடி தங்கச்சி தான் வந்து படிக்க வச்சுருந்தா. ஸோ அவ கூட வந்து நம்ம எல்லாமே தராவெல்லாம் தொழுது முடிச்சுட்டு தூங்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்து சஹருக்கு வந்து எல்லாமே எழுந்திரிச்சிட்டோம். ஒரு த்ரீ தேர்ட்டி போல் எழுந்திரிச்சிட்டு எல்லாமே சூடு பண்ணி வச்சு எல்லா ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டாச்சு சஹரு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஃபேமிலியாக சாப்பிடும் போதே ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்கும் பார்த்தீங்களா. சஹர்லாம் முடிச்சுட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறமா அவங்கவுங்க வேலையும் அவங்க பார்க்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இதோட வந்து இஃப்தியார் தான். இஃப்தியாருக்கு வந்து பெரிய விருந்து மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அக்கத்து பக்கத்தில் இருக்கவங்கலாம் வந்து கூப்பிட்டு ஒரு சின்ன வந்து இஃப்தார் விருந்து மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களால என்னென்ன முடியுமோ எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் வந்து ஒரு நோம்புனாச்சும் வந்து ஃபேமிலியாக வந்து வச்சுடுவோம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேலையாக இருக்குன்னு. அப்புறம் வந்து தங்கச்சி வந்து என் பையனுக்கும் தங்கச்சி பையனுக்கும் ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து ஃபிட்டிங் பார்க்கறதுக்காக போட்டு ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் கிளம்பிட்டேன். நான் வீட்டுக்கு வரும்போது டைம் கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி வந்துருச்சு. ஸோ அம்மா வீட்லேயே வந்து நெக்ஸ்ட் டே சஹருக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து வந்தாச்சு. காரக்குழம்பு மாதிரி மட்டனு ஹரியாரி செஞ்சுட்டு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டேன். நான் தூங்க போகும்போது கரெக்டாக வந்து மணி பன்னெண்டு மணி.